அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. நிலாவுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நடேசன் வந்து நீ காரில் ஏறுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை காரில் ஏற்றுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிலாவுடைய அண்ணன் வந்து பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு அவங்களுடைய மாமனாரை வந்து கத்தியால் குத்திடுவாங்க. அப்புறம் நிலா வந்து அவங்களுடைய அண்ணன்கிட்ட சண்டை போட்டு அவங்களுடைய மாமனாரை ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நர்ஸ் இருந்துட்டு அவங்களுக்கு நீங்கள் என்னம்மா வேணும், உங்களுக்கு என்னாச்சு அவங்க அப்படின்றாங்க. அவர் என்னுடைய மாமனார் அப்படின்னு சொல்லுவோன்னே நிலாவும் வந்து ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க. மாமனாரை சரிம்மா நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை பார்க்குறோன்னு சொல்லிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு அவர் எப்படியாச்சும் நீங்கள் காப்பாற்றிடுங்க, கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோன்ட்டு காப்பாற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே பயந்து போகிறாங்க. ஏங்க என்னங்க அப்பாவுக்கு ஏன் இவருடைய கை அடிபட்டு இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் நிலா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி தான் ஆயிடுச்சு, எங்கள் அண்ணன் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லை தானேப்பா, இப்போ ஓகேவா தானே இருக்கீங்க? டேய் நிலா சரியான நேரத்தில் என்னை காப்பாற்றிட்டாடா அப்படின்றாங்க. ரொம்பவே நன்றி நிலா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நிலாவை நினச்சி ரொம்ப பெருமையும் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.